Guys எல்லாருக்கும் வணக்கம். பார்த்தீங்கன்னா இப்போ தான் தூங்கி எழுந்திரிச்சேன். நைட்டு பரேட் பார்த்துட்டு வந்துட்டு இங்கே குருத்வாரிலே ஸ்டே பண்ணிட்டோம். இந்த ரூமில் தான் தங்கியிருக்கோம் மக்களே. ஒரு பைக் பார்த்தீங்கன்னா அங்கே ஃப்ரண்ட்டில் நிற்கிது பார்த்தீங்களா, அங்கேயே பைக்கை நிறுத்திட்டு இங்கே வந்து தூங்கிட்டோம். ரொம்ப டயர்டாக இருந்துச்சு நைட்டு. வந்து வரத்துக்கு ஒரு 9 மணி ஆயிடுச்சு. ஆமாம், இங்கே வந்து குளிச்சுட்டு நம்ம கிளம்பலாம் மக்களே. அம்ரிஸ்டர் போகல நேற்று, ஏன்னா அந்த பார்ட்ரு போகணுன்னால அம்ரிஸ்டர் போக முடியல. இன்றைக்கி தான் அம்ரிஸ்டர் கோயில் போய் பார்க்க போகிறோம். வாங்க போகலாம். வணக்கம் கைஸ். இங்கே நம்ம ரூம் எடுத்து கொடுத்தாங்களே ஒரு ஃப்ரெண்டு, அவர் வந்து நமக்கு வந்து இங்கே சாப்பாடு போடுறாங்க. சாப்பிட்டு நம்ம கிளம்பலாம் இங்கேருந்து. ஆமாம், குருத்வாரில் இப்போ சாப்பாடு நடந்துகிட்ருக்கு. ஏன்னா அவங்க வந்து ஏதோ ஸ்பெஷலாக சாப்பாடு போடுறாங்களாம், வெயிட் பண்ணி சாப்பிட்டு போங்க அப்படின்னு சொன்னாங்க 1 மணிக்கு. சரி, இங்கேயே ட்ரெஸ்லாம் துவைச்சி காய போட்டேன் குருத்வாரில். நம்ம ட்ரெஸ்லாம் அங்கே காஞ்சிட்ருக்கு. சூப்பராக இருக்குது மக்களே. இங்கே பாருங்கள் அந்த ஃப்ரண்ட்டு போர்ஷன் எப்படி இருக்கு. ஆனால் பஞ்சாப் மக்கள் வந்து ரொம்ப ரொம்ப அற்புதமான மக்கள். இந்தியாவிலே பெஸ்ட்டு ஸ்டேட் எதுன்னு கேட்டிங்கன்னா நிறையா இருக்குது. அதில் ஃபஸ்ட்டு சொல்கிறது பஞ்சாப் தான் சொல்லுவேன். ஏன்னா பார்த்தீங்கன்னா முக்கியமானது உணவு எல்லாத்துக்கும். நம்ம இன்றைக்கி ஒரு நாள் இந்த மாதிரி குருத்வாரில் தங்கிட்டு போயிடுறோம். அந்த சைடு வரும்போது இதை நம்பி எவ்வளோ மக்கள் இருக்காங்க. எவ்வளோ பேர் வந்தாலும் சோறு இல்லைன்னு மட்டும் சொல்லவே மாட்டாங்க. திடீர்னு ஒரு 10,000 பேர் வந்தாங்க அப்படின்னு சொன்னாலும் அவங்களுக்கு சமைச்சு எல்லோரும் சேர்ந்து பரிமாறுறாங்க. சிரிச்ச முகத்தோட என்ன வேணும் வேணும் வேணும்னு வந்து இவ்வளோ தான், உங்களால் எவ்வளோ சாப்பிட முடியுமோ நீங்கள் சாப்பிட்லாம். அந்த மாதிரி தான் எல்லா குருத்வாரிலையுமே உங்களுக்கு முடிஞ்ச அளவு நீங்கள் போதும் வேணாங்கிற அளவுக்கு சாப்பிட கொடுப்பாங்க அங்கே. எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது இந்த பஞ்சாப் மக்களை பார்க்கும்போது, குருத்வாரை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது மக்களே. கைஸ், நம்ம குருத்வாரில் இருக்கோம். நமக்கு வந்து அவங்க தான் நைட்டு ஹெல்ப் பண்ணி ரூம் எல்லாமே வாங்கி கொடுத்தாரு. My friend வந்து சாகிப், உங்கள் நேமு. ஹாய் பிரதர் சாகிப் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக நமக்கு ரூமு எல்லாமே வாங்கி கொடுத்து பேசி எல்லாமே அரேஞ்ச் பண்ணார். காலைல நம்மளை பார்க்க வந்திருக்காங்க. அவங்களோட கேட்ரிங் கூட அங்கே இன்றைக்கி நடக்குது. அங்கே இருந்து எங்களை சாப்பிட்டு போக சொல்லியிருக்காங்க. ரொம்ப நன்றி. ரொம்ப thank you brother, thank you so much.
No problem. No problem.
Please say something
No, no, thank you.
about Gurudwara.
About that, it is around it started in 1937, and from this is also we are renovating all this and making new one. This hall is old, and backside we have made new langar hall.
Yeah,
We are the member of the committee here, and yesterday brother met me outside the Gurdwara. I was here only. So he said asked for the room, and I said yes.
it's very helpful for me, brother.
Some army people also were sitting there, and then I took him. We were waiting around for like half an hour for the officer to come and treat him. And now we are just
Yeah, <laughs> thank you so much, brother.
no,
Thank you so much for nice to meeting you.
no problem.
Yeah, thank you. I will call you whenever you Tamil.
No problem. Yes.
Thank you, thank you, brother. Thank you so much. இந்த குருத்வாரில் ஏதோ ஃபங்க்ஷன் நடக்குது, அதான் வாங்க போய் பார்க்கலாம். வீடியோ
ਤੋਟ ਨ ਆਵੈ ਮੇਰੀਆ ਮਨ ਪਰਦੇਸੀ ਜੇ ਮਨ ਪਰਦੇਸੀ ਦੇਖੀਐ ਸਭ ਦੇਸ ਪਰਾਇਆ, ਸਭ ਦੇਸ ਪਰਾਇਆ। ਨਾਮ ਵਿਹੂਣੇ ਊਣੇ ਊਣੇ ਨਾ ਗੁਰ ਸ਼ਬਦ।
ਹਾਂਜੀ ਹਾਂਜੀ, ਆਪਣੇ ਜਿਹੜਾ ਉਹਦਾ ਵੇਖੀ ਸੀ ਉਹਨਾਂ ਨੇ।
ਸਭ ਦੇਸ ਪਰਾਇਆ, ਸਭ ਦੇਸ ਪਰਾਇਆ।
ਹਾਂਜੀ ਹਾਂਜੀ। ਹਾਂਜੀ ਹਾਂਜੀ, ਉਹਨਾਂ ਨੇ ਵਾਪਸ ਮੈਂ ਬਸ ਕਿਸੇ ਦੇ ਭੋਗ ਤੇ ਆਇਆ ਸੀਗਾ।
ਕਿਸ ਪੈ ਖੋਲੋ ਗੰਠੜੀ।
ਮੈਂ ਚਲੋ ਕਰਾ।
மக்களே, ஏதோ அவங்க வந்து இறந்து போயிட்டாங்களாம் 2-3 நாள் முன்னாடி. அவங்களுக்கு தான் ப்ரேயர் பண்ணிகிட்டு இருக்காங்க, அவங்க ஃபோட்டோ வச்சு, அவங்க சொந்தக்காரங்களாம் சேர்ந்து.
நம்ம தங்கியிருக்க குருதுவாரா தாங்க கைஸ். நம்ம குருதுவாரிலேருந்து கிளம்புற நேரம் வந்துடுச்சு. டிஷர்ட் மட்டும் மாற்றிட்டேன். காலையிலே குளிச்சாச்சு. நம்ம இங்கே நல்லா சாப்பிட்டோம் மக்களே. என் ஃப்ரெண்டு அந்த கேட்ரிங் சொல்லியிருந்தார்ல, சூப்பராக சாப்பாடு போட்டிருந்தாங்க, சாப்பிட்டோம். அது வீடியோ எடுக்கலைன்னா கேமரா சார்ஜ் போட்டு போயிட்டேன். சரி, இங்கேருந்து கிளம்பலாம் வாங்க. அமிர்தசர் நோக்கி பயணம் பண்ணலாம் மக்களே. குருதுவாரில் 2 நாள் இருந்தோம், சூப்பராக இருந்துச்சு. நேற்று நைட்லேருந்து வந்து இன்றைக்கி வரையும் இருந்திருக்கோம். ஹாப்பியாக இருக்குது. நெக்ஸ்ட் டைம் கண்டிப்பாக வரோம் மக்களே. Thank you so much. Ice எப்படி ஸ்லோ பண்ணுறாங்க நமக்காக கூட.
மக்களே, பஞ்சாப்ல ஒரு வயல்வாசி வெள்ளரிக்கா மக்கள் அங்க பாருங்க.
வெள்ளரிக்காய் சோளக்கருத்தா இருக்கு. பஞ்சாப்ல விவசாயத்தை பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். கிராமத்து ரோடு வழியாக போயிட்டு இருக்கோம். ஆனால் ஒவ்வொரு ஊருக்கு நம்ம கோயில் இருக்கும், அந்த மாதிரி இந்த ஊர் எல்லா கிராமத்துலேயுமே ஒரு குருதுவாரா இருக்குது. பஞ்சாப் வந்தீங்கன்னா உங்களுக்கு சாப்பாடுக்கும் உங்கள் கவலையே வேணாங்க. இங்கே பாருங்க, இந்த விவசாய வயல்லாம் அங்கே பாருங்க. ரெண்டு பக்கத்து ரோடு, இந்த பக்கத்து ஃபுல்லாக விவசாயம். ரொம்பவே சூப்பராக இருக்குது மக்களே. பஞ்சாப்ல நல்ல ஒரு விவசாயம். எப்படி சார் விவசாயம்லாம்?
बहुत अच्छा है।
பகுத் அச்சா ஹே அப்படின்னு இருக்கான் பார்த்துக்கோங்க. இங்கே பஞ்சாப் வந்தோடனே சிக்காவே மாறிட்டா சிக்கா மக்களே. ஜி போடுற இது என்ன 4G 5G இல்லை, பஞ்சாப் ஜி. மக்களே இங்கே பாருங்க, இது ஒரு கிராமம் வந்துக்கிட்டு இருக்கு. பஞ்சாப்ல ஒரு கிராமம். வயலுக்குள்ளே வீடு பார்த்தீங்களா?
சூப்பராக வச்சுருக்காங்க. குருத்வாரா தெரியுது பாருங்க ஃப்ரண்ட்டில், சீக்கியர்களின் கோயில். குருஜி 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 குருத்வாராஜி. மக்களே மிக பிரம்மாண்டமாக கட்டி வச்சிருக்காங்க மக்களே இங்கே குருத்வாராவை.
நம்ம ஊர்ல எப்படி மூலைக்கு மூலை கோயிலும் பள்ளிவாசலும் இருக்குமோ அந்த மாதிரி
மாதிரி ஒரு குருத்வாரா இருக்கு. எங்கிட்டு
கடையை பாருங்க கூடவே. ஐயா விவசாயம் தான் மக்களே ஃபுல்லா. மதியானம் குருத்துவாரில் தான் நாங்களும் சாப்பிட்டோம். நல்ல சாப்பாடு போட்டாங்களா, நல்ல உறக்கம் வருது.
The school?
नहीं नहीं, यस वो है।
ஓ மக்களே, நம்ம அந்த பஞ்சாபில் கிராமத்து வழியாக போய்கிட்டு இருக்கோம். அப்போ ஸ்கூல் கைஸ் வந்திருக்காங்க. Hi, your good name?
My name is Jugraj Singh.
Your name?
My name is Sukhpreet Singh ji.
Sapri Singh ji. Your name?
Simarpreet Singh.
Simar Praise. பார்த்தீங்கன்னா school, which standard are you studying?
हाँ जी, हाँ जी। +1.
+1, all +1.
हाँ जी, 10वीं +1।
Ah, study well, study well. Thank you, nice to meeting you.
हाँ जी।
Bye மக்களே. ஹாய்.
ஆ முண்டே நம்பர் 9 தான்.
ஓகே, இந்தபடி மக்களே கிளம்பலாம். ஒரு கிராமத்தில் பாய் பாய் ஜி.
பாய் ஜி. அது
ஜின்ற நம்ம ஊரில் ஜீனம்னா யாரை பார்த்து ஜி அப்படின்றவாங்க, சண்டைக்கு வந்துடுவாங்க.
हाँ जी,
ஆஜி ஆஜி கான்சே ஜி.
हाँ कौन से जी?
ஏவன் ரயில்வே ஸ்டேஷன் போகிறாங்க.
हाँ जी।
ஹாஜி ஹாஜி எங்கள் ஊரில் ஒருத்தர் இருக்காப்புல, ஹாஜி மாமது. மக்களே, இதை பார்த்தா உங்களுக்கு தமிழ்நாடு மாதிரியே இருக்கும்ல, நம்ம நாடு மாதிரியே இருக்கா? ஆனால் இல்லைங்க, இது பஞ்சாப் தான். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. பஞ்சாப் ஸ்கூல் பஸ் வருது பாருங்க. கைஸ், நான் எதுக்கு இந்த வீடியோ ஸ்டார்ட் பண்ணேன் அப்படின்னா, இங்கே பாருங்க தண்ணி எவ்வளோ போயிட்டு இருக்கு வாக்காலில். ஆனால் இது எல்லாமே போரில் தான் இது வருதுன்னு சொன்னால் நம்ப முடியுங்களா? இவ்வளோ ஸ்பீடாக அந்த அளவுக்கு இங்கே தண்ணி இருக்குது பஞ்சாபில். பசுமை பக்கத்துலேயே ஆறு ஓடுறதுனால தண்ணி அவ்வளோ சூப்பராக இருக்குது மக்களே. போர் தான் போட்டு வச்சுருக்காங்க. இந்த சுவிட்சு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இந்த தொட்டி மாதிரி இருக்குல்ல, டிரான்ஸ்ஃபார்மர் கீழே தொட்டி மாதிரி கீழே இருக்குது மோட்டரோட சுவிட்சு. இங்கே மோட்ரு போடுறாங்க, தண்ணி போய் வயலுக்கு பாயுது. இதே மாதிரி தான் எல்லா வயல்லையுமே வச்சுருக்காங்க மக்களே. பாருங்க தண்ணி எப்படி வேகமாக ஸ்பீடாக வருது. இதை காமிக்கிறது தான் இருந்துச்சு. இந்த இதில் 5 மினிட்ஸ் ரெஸ்ட் எடுத்துகிட்டு போகலான்னு சொல்லிட்டு நிறுத்தினோம். இதை காமிக்கலாம்னு உங்களுக்கு காமிக்கிறேன் மக்களே.
Amritsar கோயில் ஒரு 50 கிலோமீட்டர் இருக்குது. 50 கிலோமீட்டர் வந்துட்டோம் ஒரு 1 ஹவரில். 1 ஹவரில் அமிர்த்சர் போயிடுவோம். கைஸ் பார்த்தீங்கன்னா அந்த பின்னாடி தண்ணி ஓடுறதுல நல்லா இருந்துச்சு குளிக்கிறதுக்கு. குளிச்சிட்டோம். சரியான ஹீட்டு மக்களே, உடம்புல எல்லாம் ஹீட்லாம் போன மாதிரி இருக்குது. சூப்பரான ஒரு குளியல். ரொம்ப நேரம் குளிச்சுட்டு மணி வேறு ஒரு ஹாஃப் அன் ஹவர் கிட்ட ஆச்சு. இங்கேருந்து கிளம்பலாம்னு நினைக்கிறேன். எல்லோரும் நம்மளே பார்த்து போயிட்டு இருக்காங்க, என்னடா இங்கே குளிச்சுட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. சூப்பராக இருக்குது தண்ணி. நீட்டாக குளிச்சுட்டு இங்கேருந்து கிளம்பலாம்னு நினைக்கிறேன். ஜெய்ஹிந்த். லடாக் நோக்கி போய் நம்ம பயணத்தில் வந்து வெற்றிகரமாக பயணத்தை முடிக்கணும். இன்னும் எத்தனை நாள் ஆகும்னு தெரியல மக்களே. சரி வாங்க, இங்கே பாருங்கள், எல்லாம் சிங்கா போய்கிட்டு இருக்காங்க வண்டியில். இங்கே திரும்பினா சிங்கு, அங்கிட்டு திரும்பினா சிங்கு, ஒரே சிங்கு சிங்கு சிங்கா இருக்காங்க. எஸ், கொஞ்சம் வந்துட்டோம் மக்களே. சூப்பராக இருக்குது. நம்ம ஊரில் இருக்க மாதிரியே இருக்குது. ஏதோ வயலுக்கு போயிட்டு தண்ணி பாய்ச்சுற மாதிரியே இருக்குது. சூப்பராக இருக்குது மோட்ரு தண்ணி. ஆனால் அது நிறைய தண்ணி வந்துட்டு இருக்கு மக்களே. ஏன்னா போர் தான், ஒரே போர் தான் போட்டிருக்காங்க. அதில் இவ்வளோ தண்ணி வருதுன்னு நினச்சி கூட பார்க்கல. சூப்பராக இருக்குது. சரி வாங்க, நம்ம இங்கேருந்து கிளம்புவோம் மக்களே. பாருங்கள், இந்த ஹெல்மெட்லேருந்து வீடியோ கவரேஜ் பண்ணிகிட்ருக்கேன். அவ்வளோ க்ரீனரியாக இருக்குது மக்களே இந்த ஹெல்மெட்டில். பாருங்க, சூப்பராக இருக்கா? நம்ம புதுக்கோட்டையிலேருந்து லடாக் போகிறோம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் காய்ஸ். சப்ஸ்கிரைப் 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 மக்களே, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க கைஸ். போகிற வழியில் பார்த்தீங்கன்னா நம்ம அமிர்தசர் போய்கிட்டு இருக்கோம். போகிற வழியில் பார்த்தீங்கன்னா இந்த தாத்தாவும் இந்த அண்ணாவும் இங்கே குதிரை மேய்ச்சிக்கிட்டு இருக்காங்க. இஸ் நாம் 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 நாம்
ਨਾਮ ਦੱਸ ਇਹਨਾਂ ਦਾ।
தமிழ் this நாம்
ਨਾਮ ਉਹਦਾ ਨਾਂ ਨਾ ਰਾਣਾ ਘੋੜੀਆਂ।
ਰਾਣਾ, ਰਾਣਾ।
ராணா குடு
ਹਾਂ, ਛੂਟੀ ਘੋੜੀਆਂ।
ਛੋਟੀ ਸੀਟੀ ਘੋੜੀ ਹੈ ਰਾਣੀ, ਚੱਲ ਰਾਣੀ ਹੈ।
சிடி சிடி குடு தமிழ்நாடுக்கா குதிரை குதிரை
ਬੋਲੀ ਕੇ ਪਤਾ ਲੱਗਦਾ ਪੰਜਾਬੀ ਦਾ।
ਕਣਕਾਂ ਛਿਆ ਤੇ ਘੋੜੀਆਂ
சக்கோடியா பேரு.
ਹਾਂ, ਘੋੜਾ।
ਤੇ ਬਾਪੂ ਸ਼ਹੀਦੀ ਧਾਪ ਸਾਰ ਸੇਵਾ ਦੀ ਕਣਕਾਂ ਛੱਡਦੇ ਆ।
தமிழ்நாடுக்கே
ਹਾਂ, ਝੋਨੇ ਕੇ ਚੜਦੇ ਆ।
ਹਾਂ ਹਾਂ,
குதிரை குதிரை.
ਕਦਰੇ।
ਘੋੜੀਆਂ ਭਜਾਉਣੀਆਂ, ਵੱਡੇ ਘੋੜੇ ਆ, ਵੱਡੇ ਘੋੜੇ ਵੱਖਰੇ ਆ, ਉਹ ਗੱਲ ਕਰ।
Okay, video video.
ਹਾਂ ਹਾਂ।
ਹਾਂ।
மக்களே, பேர் கேட்டுக்கிட்டீங்களா என்ன சொன்னாங்கன்னு? ஏதாவது புரிஞ்சா? டொக்கோடியா கிக்கோடியான்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க மக்களே. குதிரையை பாருங்கள் எவ்வளோ மேய்ஞ்சிட்டு இருக்குன்னு. ஒரு 50-100 குதிரை மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கு. அதோட குட்டி பாருங்கள், குதிரை குட்டி சூப்பராக இருக்குது. ஐயோ சூப்பராக இருக்குது மக்களே. அந்த ஐயா பா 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 மக்களே, எவ்வளோ குதிரை மேயுது மக்களே.
நிறைய குதிரை குட்டி இருக்குது. இது என்னமோ எனக்கு ஆப்பிள் மரம் மாதிரியே தெரியுது. உங்களுக்கு எப்படி தெரியுதுன்னு பாருங்கள். கைஸ், நான் குதிரையை கொஞ்சம் தொடணும் அப்படின்னு சொன்னேன், கூப்பிட்டேன் அவங்கள. அதான் வந்துட்டு இருக்காரு.
ਘੋੜੀਆਂ ਰੱਖਣੀ ਲੈ ਮੈਂ ਕਰਾਂ ਹੋਇਆ ਇੱਕ ਮਿੰਟ।
யா மக்களே, எல்லாம் அவரை பார்த்தாவே
ਆ ਜਾ ਆ ਜਾ ਆ ਜਾ
நமஸ்காரம். கைஸ், நமக்காக கைஸ் பிடிச்சிட்டாரு.
ਆ ਜਾ ਆ ਜਾ ਬਸ ਬਸ ਆ ਜਾ ਆ ਜਾ ਆ ਜਾ ਆ ਜਾ।
நம்மளும் போய் அந்த குதிரையை பக்கத்தில் தொட்டு பார்க்கலாம்.
ਘੋੜੀਆਂ ਕੁਛ ਨਹੀਂ ਆਂਦੀ
மக்களே, குதிரையை பிடிச்சிட்டோம் பக்கத்தில். ரொம்ப சூப்பராக இருக்குது.
ਬਾਪੂ ਸ਼ਹੀਦਾਂ ਇਹਦਾ ਛੁੱਟੀ
நாம் நாம் சூட்டி, நான் பேர் சூட்டி.
ਹਾਂਜੀ ਕਾ
சூப்பராக இருக்கு மக்களே. Thank you.
ਹਾਂ ਠੀਕ ਹੈ
Hi, bye. கிளம்பிடுச்சு குதிரை. Thank you.
ਠੀਕ ਹੈ ਫੇਰ
பாய் பாய், போயிட்டு வரோம். Thank you. Bye பையா.
ਠੀਕ ਹੈ ਠੀਕ ਹੈ ਫੇਰ।
யா மக்களே, இங்கேருந்து கிளம்பிட்டோம். ரொம்ப அன்பாக இருக்காங்க மக்கள்லாம். சூப்பராக இருக்குது குதிரை. சரி வாங்க, இங்கேருந்து நம்ம கிளம்பலாம்.
ਇਹਦਾ ਤਾਂ ਸਰ ਨਾਲ ਲੱਗੀ ਨਾ
அமிர்தசர் போகலாம். ஆஹா,
ਬੱਕਰੀਆਂ ਹੀ ਜਾਨਵਰ ਬਾਪੂ ਜੀ ਦੀ ਸੇਵਾ ਕਰਦਾ ਨਾ, ਪਰੀਆਂ ਚਾਰਦਾ ਹੁੰਦਾ ਸੀ, ਘੋੜੀਆਂ ਸਾਰਾ ਜੋ ਚੱਲੀਆਂ ਜਾਂ ਛੂਰੀ ਹੈਗੀ ਆ। ਮਹਾਰਾਜ ਨਾ ਬਾਪੂ ਜੀ ਦਾ ਪੱਧਰੀ ਵੀ ਹੈਗਾ ਇੱਥੇ, ਪੱਧਰੀ ਵੀ ਹੈਗਾ ਉੱਥੇ ਵੀ ਹੈਗੇ ਆਪਾਂ।
அம்ரிஸ்டர் அம்ரிஸ்டர் கோல்டன்.
ਨਹੀਂ ਪੱਧਰੀ ਅੰਮ੍ਰਿਤ ਹਾਂ ਆ ਨਾਲ ਹੀ ਹੁੰਦੀ।
ஆ சார்.
நட போலாம்.
ਇੰਨਾ ਅੰਮ੍ਰਿਤਸਰ ਜੀ ਹੈ ਪੁੱਤ, ਤਰਨ ਤਾਰਨ ਦੇ ਜ਼ਿਲ੍ਹੇ 'ਚ
ਹਾਂ
ம் thank you.
Tarn Taran.
Bye
ਠੀਕ ਹੈ ਬਾ ਠੀਕ ਹੈ ਮੇਰ।
Bye.
bye bye.
Waheguru ji Ki Fateh ਮੇਰ।
Khalsa.
Guruji bye.
Thank you G.
Thank you ji. ஏ அடைச்சிருச்சுங்க வண்டி, வண்டி அடைக்குது.
ஆ அழைச்சிருச்சா?
நம்ம 28 கிலோமீட்டர் என்ன இருக்கு?
பெட்ரோல் பங்க் கைஸ் பார்த்தீங்களா எப்படி இருக்கு பாருங்க. கோல்டன் டெம்பிள் வரப்போகுதுங்க மக்களே. இன்னும் ஒரு 18 கிலோமீட்டர் இருக்குது. அந்த போர்டில் போட்டிருக்காங்க. இந்த ரோடு சூப்பராக இருக்குது, இந்த அம்ரித்சர் போகிறது. ஆனால் பஞ்சாப்ல வந்து நைட்டு ட்ராவல் பண்ணுறது சேஃப் இல்லையா, அங்கே உள்ள லோக்கல்ஸ் தான் சொன்னாங்க. அதனால நீங்கள் பஞ்சாப் சைடு வந்தீங்கன்னா நைட்டில் ட்ராவல் பண்ணுறதை மட்டும் கொஞ்சம் குறைச்சிக்கோங்க.
Pathankot kilometre 88519.
மக்களே, கோல்டன் டெம்பிள் வரப்போகுது. இன்னும் ஒரு 5 கிலோமீட்டர் இருக்குது கோல்டன் டெம்பிள். அதுக்கு முன்னாடி அந்த கோல்டன் டெம்பிளோட அந்த என்ட்ரன்ஸை மட்டும் பாருங்கள் மக்களே, எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. என்ட்ரன்ஸே கோல்டு கலரில் பயங்கரமாக இருக்குது. கைஸ், கோல்டன் டெம்பிளுக்கு போகிற வழி இது. போகிற வழியில் அந்த ஆர்ச்சை பாருங்க மக்களே. சீக்கிரம் பாரு, இங்கிட்டு பாரு. இன்னும் ஒரு 5 கிலோமீட்டர் போகணும் கோல்டன் டெம்பிளுக்குள்ள. வாங்க போகலாம். இது போய் வெளிநாட்டுக்காரங்க தங்கியிருக்காங்க இங்கே. டூரிஸ்ட்லாம் வருவாங்களாடி? ஆ, கைஸ் அம்ரிஸ்டர் கோயிலுக்குள்ளே வந்துட்டோம்.
ஃப்ரண்ட்ல இருக்க குச்சியெல்லாம் விழுந்துடாம.
பார்க்கு பைக் வந்ததுக்குள்ளே பார்க் பண்ண சொல்லியிருக்காங்க. இங்கே ரொம்ப சேஃப்டி இல்லையா, எல்லாமே லாக்கரில் கொண்டு போய் வச்சுருக்கோம் அப்படின்ட்டாங்க. அதான் எல்லா திங்ஸு பேக் எல்லாமே எடுத்துட்டோம். சரி வாங்க கோயிலுக்குள்ளே போகலாம் மக்களே. சரி இந்த வழியாக தான் கோயிலுக்குள்ளே போகணும். சரி வாங்க.